ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருப்பாவை 28ஆம் பாசுரம். கறவைகள் பின் சென்னு கானம் சேர்ந்துண்போம் அறிவொன்னும் இல்லாத ஆய்க்குலத்து உன் தன்னை பிறவிப் பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கு இங்கொழிக்க ஒழியாது. அறியாத பிள்ளைகளும் உன் அன்பினால் உன் தன்னை சிறுபேரழைத்தனவும் சீரியருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோரெம்பாவாய். ஆண்டாள் இந்த பாசுரத்தில் பெருமாளை குறையே இல்லாத கோவிந்தனே, நாங்கள் பசுக்களின் பின்னால் சென்று பசுக்களை மேய்த்து தயிர் சாதம் உண்பவர்கள், எங்களுக்கு அறிவு என்பதே இல்லை. ஆனால் எங்களுக்கு ஒன்று மட்டும் தெரியும், உன்னை தலைவனாக அடைந்ததால் எங்களுக்கு வைகுந்தம் நிச்சயம் என்பதை பிறவி பயனாக அடைந்தோம். எங்களுக்கு உன்னோடு எங்களுக்குள்ள உறவை யாராலும் பிரிக்க முடியாது. நாங்கள் விரதம் முறையெல்லாம் பற்றி அறியாத பிள்ளைகள், எங்களின் நோன்பை ஏற்று அருள் தருவாயாக. உன்னோடு இருக்கும் உரிமையால் நாங்கள் கண்ணா மணிவண்ணா கருணாகரா என்று ஒருமையில் அழைத்ததற்கு கோபித்து கொள்ளாதே. எங்களின் நோன்பை ஏற்று அருள் தருவாயாக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.